ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோடய பேர் கோபி. நான் இந்த group 4ல் 173 கொஷின்ஸ் போட்டிருக்கேன். அதாவது 2024 group 4ல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக எடுத்திருக்கிறேன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். என்னோடய ஊர் பார்த்திங்கன்னா திருத்தணி பக்கத்தில் பதட்டூர்பேட்டை. ஸோ இந்த மெயினாக இந்த ஆடியோ பதிவு நான் எதுக்காக தரேன்னு சொன்னால், என்னைய மாதிரியே நீங்கள் படிக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக படிக்கிறவங்க, நான் வந்து 7 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் எனக்கு group 4 clear ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய 4th attempt. So இது மாதிரி லாங்காக படிக்கிறவங்களும் சரி, புதுசாக படிக்க வர்றவங்களும் சரி, தயவு செஞ்சு இந்த ப்ராசஸை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் பாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இந்த ஆடியோ பதிவை தரேன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க group 4க்கு. அதில் 5th unit எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு சம்மந்தமான பாடங்கள் 6 to 12th இருக்கிற முக்கியமான லெசன்ஸ், அதை நீங்கள் கண்டிப்பாக படித்தே போயே ஆகணும். அந்த பாடங்களை மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இதில் இந்த 2 டாப்பிக்லேருந்து 20 கொஷின்ஸ் வருது. 6th economics பேசிக்ஸாக இருக்கும். தமிழ்நாடு ரிலேட்டட் லெசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசு வரும். பண்டைய காலம் தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் அந்த ஒரு லெசன்ஸ். தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடு, தமிழ்நாட்டின் பண்டைய நகரம். ஸோ இதுதான் 6th. 7thலேயும் எக்கனாமிக்ஸில் உற்பத்தி, வரியும் அதன் முக்கியத்துவம். ஸோ இந்த மாதிரி லெசன்ஸ் வரும். 7thல் வரியும் அதன் முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இதே பாடம் வந்து அப்படியே 10thலேயும் வரும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு ரிலேட்டட் லெசன் பார்த்தீங்கன்னா 7thல் தமிழ்நாட்டின் கலையும் கட்டிடக்கலையும், அது ஒரு முக்கியமான பாடம். தென் வந்து 8thல் ஹிஸ்ட்ரியில் வந்து மக்கள் புரட்சி, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, அதில் வந்து தமிழ்நாடு டேட்டா. எக்கனாமிக்ஸில் பணம் சேமிப்பு, பொது மற்றும் தனியார் துறை, இதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்து 9thல் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, தமிழகத்தில் வேளாண்மை. இந்த லெசன்ஸில் டேட்டாஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சு படிங்க. ஏன்னா நிறைய டேட்டா இருக்கிறதுனால படிக்க முடியாது, படித்தாலும் மறந்துடும். ஸோ ரீசெண்ட் டேட்டா 2011 சென்சஸ் படி டேட்டா கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த 10thல் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சியும் ஒரு அறிமுகம், உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். இந்த உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் லெசன்ஸில் முன்னாடி வந்து ப்ரீ ஹிஸ்ட்ரி இருக்கும், கொஞ்சம் போர்ச்சுகல், ஃப்ரெஞ்சு இதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற லெசன்ஸை படிக்கணும். அதுக்கப்புறமா இருக்கிற ஏரியா, சாரி.
அடுத்து உணவு பாதுகாப்பு ஊட்டச்சத்து, அரசாங்கமும் வரியும், தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்பு. இந்த அரசாங்கமும் வரியும் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்பு, இந்த ரெண்டு லெசனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10th இருக்கிறது, அதை நீங்கள் படித்தே ஆகணும். நெக்ஸ்ட்டு 10th history போனோம்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த நிகழ்வு, தமிழ்நாடு ரிலேட்டடாக வர்றதுனால இதை நீங்கள் படிக்கணும். தமிழ்நாடு விடுதலை போராட்டம், தமிழ்நாடு இயற்கை பிரிவு, தமிழ்நாடு மானுட புவியியல். ஸோ இந்த லெசன்ஸும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ எழுதி வச்சுருக்கேன், இதை மட்டும் நீங்கள் படிங்க. +1 +2 எக்கனாமிக்ஸு ஃபுல்லாகவே நீங்கள் படிக்கணும். படிச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு +1 பாலிட்டியில் சமூக நீதி, அதாவது அரசியலமைப்பு புத்தகத்தில் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழகத்தில் அரசியல் சிந்தனை, இந்த 3 லெசனும் வெரி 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 இம்பார்ட்டன்ட்ங்க. நிறைய விஷயம் உங்களுக்கே தெரிய வரும். இந்த 3 லெசன் நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு அதே +1 ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் தொடக்க கால எதிர்ப்பு, இதில் தமிழ்நாடு சம்மந்தமான இருக்கிற டேட்டாஸை மட்டும் படிங்க ஹிஸ்ட்ரி புக்கில். +2 எக்கனாமிக்ஸ் புக்கில் பேரியல் பொருளாதாரம், நாட்டு வருமானம், வங்கியியல். வங்கியியல் என்ன பண்ணுங்கள், நிறைய பேங்க்கெலாம் வரும். RBI bank, SBI bank, so அது மாதிரி நிறைய வரும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் புக்காக படிக்காமல் ஒவ்வொரு பேங்க்குக்கும் தனித்தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சு படித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மறக்காது. நிதி பொருளியல், பொருளாதார திட்டமிடல் மேம்பாடு, இந்த ரெண்டு லெசனும் முக்கியம். கடைசியாக பாருங்கள் 43வது லெசன் பொருளாதார திட்டமிடலும் மேம்பாடும் 12th வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஓகே பண்ணுங்கள். மேற்கொண்டு வேறு ஏதாவது கொடுக்க முடியுதா பார்க்குறேன். All the best.